தண்ணி குடிச்சாலும் அவங்களுக்கு வந்து ட்ரூலிங் ஆயிட்டே இருக்கும். ஒரு பக்கம் சாப்பிட்டது எல்லாமே வெளியே வரும். இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ். மைல்டு ஸ்டேஜ்ல வந்து கண்ணு வந்து க்ளோஸா இருக்கும். அதுவே சிவியர் ஸ்டேஜ்ல வந்து கண்ணு வந்து ஓப்பன்ல இருக்கும், பட் நம்மளால க்ளோஸ் பண்ண முடியாது. அந்த பிளிங்கிங் மூமெண்ட்டும் இருக்காது. சிவியர் ஸ்டேஜ்ல அதே மாதிரி மவுத் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே டீவியேஷன் இருக்கும். டங் வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட் எதுவும் அவங்களுக்கு அதிகமா தெரியாது. முகவாதம் வந்த உடனேயே நம்ம வந்து ஒரு நியூரோ ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம physiotherapy ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவுமே பெட்டர். ஆரம்பத்திலேயே பார்த்துட்டோம்னா சீக்கிரம் ரெக்கவர் பண்ணிடலாம். ரொம்ப டிலே பண்ணோம்னா கொஞ்சம் சிவியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சுனாவே நீங்க பாத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. முகவாதம்க்கு physiotherapy ட்ரீட்மெண்ட்ல எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் கொடுப்போம். It stimulates weak muscle and nerves. நம்மளுக்கு ஒரு பக்கம் செயலிழந்தாத மூமெண்ட்டை வந்து நம்மளுக்கு திரும்ப வர வைக்கிறது இந்த ட்ரீட்மெண்ட். இது வந்து கொடுத்துட்டு நம்ம எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணும்போது சீக்கிரமே நம்மளுக்கு மூமெண்ட்ஸ் வந்து திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம வந்து டிலே பண்ணாம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவும் முக்கியம். என்னென்ன எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு டீச் பண்ணி கொடுக்குறேன், என்னென்ன அவாய்ட்.